Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் மிகவும் பிரபலமாக பேசப்படுற ஒரு விஷயம் வந்து sarigamapa சீசன் 5ஓட ஒரு பிரச்சனை தான். நானும் வந்து ஓகே, இது இன்றைக்கு முடியும் நாளைக்கு முடியும், சின்ன ஒரு மீம்ஸாக இருக்குது, இது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை என்று சொல்லிட்டு ஒரு ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு அதை நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கு அங்கால வந்து டிஆர்பி என்றைக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை தாண்டி வந்து இது சேனலுக்கு தேவை, ஓவராக வதைக்கக்கூடாதுங்கிற ஆக்களையும் வந்து நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் ஈழத்தை பொறுத்த முறையில், எங்கிற இலங்கையில் இருக்கிற tamil மக்களை பொறுத்த முறையில் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறப்பட்டு கொண்டிருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து எங்களுடைய கிரியேட்டர்ஸ் அவர்கள் வந்து அதை ட்ரோல் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய யூடியூப் சேனலில் இருக்கிற நபர்கள், செலிபிரிட்டியாக்கள், அதாவது இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற செலிபிரிட்டியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது சில விஷயங்கள் மாற்றணும், திறமைகளை தாண்டி ஒரு உணர்ச்சி பூர்வமாக போகுது என்ற மாதிரி கலந்து ஆலோசிச்சிருந்தாங்க. அது நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த போட்டிலும் அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக நாங்கள் பார்ப்போம். இருந்தால் sarigamapa சீசன் 3 சீசன் 4 அந்த டைமில் வந்து ஓகேயா அனுசரித்து வந்த மக்கள் ஏன் இப்பொழுது அதை ஒரு பிரச்சனையாக பார்க்குறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தற்சமயம் இருக்குது ஈழத்தை பொறுத்த மட்டும். இந்த நியூஸ் அங்கே மட்டும் போய் சேர்ந்ததா இல்லையா தெரியல. ஆனால் zeetamil தொலைக்காட்சி இந்த ஸ்கிரிப்ட் பிளான் வெளிவருது, இந்த மாதிரி இல்லை என்பதற்கு அண்மையில் வெளிவந்த ஒரு புகைப்படம், அதாவது இங்கே இருக்கிற ஸ்னேகாவோ சம்திங் அப்படித்தான் நினைக்கிற ஒரு பிள்ளை உண்டு, இங்கே சக்தி டிவியில் வந்து ஒரு பாட்டு போட்டி ட்ரோன் நினைக்கிறேன். அங்கே அந்த பிள்ளை எந்த மாதிரி வழிகட்டி போயிருந்தது, என்ன மாதிரி அந்த பிள்ளை நடை உடை பாவனை, அதே நேரம் அந்த பிள்ளை zeetamil sarigamapa இருக்க என்ன மாதிரி உடை நடை பாவனைகள், இங்கே வந்து ஒரு மொடர்னா, இங்கே வந்து ஒரு கலாச்சாரமா, இங்கே வந்து ஒரு நல்ல உடை நாகரிகத்தோட இருந்த பிள்ளை அங்கே போய் ஒன்றுக்கும் வழி இல்லாத பிள்ளை மாதிரி ஒரு பழைய பாவாடை சட்டையோட நிற்கிறது, இது என்ன ஸ்கிரிப்ட் தானே என்ற மாதிரி கணக்க பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. அண்மையில் வந்து நண்பர் மிமிக்ரியாதியோட ஒரு வலைப்பேச்சு அந்த மாதிரி ஒரு சம்பவம் பார்த்துருந்தோம். அப்போ ஈழம் சொல்லிக்க எப்படி சொல்லாதீங்கோ, நீங்கள் சேடாக சொல்லணும், எங்கள் அப்பா சொன்ன மாதிரி சொல்லக்கூடாது, எங்கள் அப்பாட்ட காசு இருக்குன்றெல்லாம் சொல்லக்கூடாது, அழுங்கோ என்ற மாதிரி அதை என்டர்டெயின்மெண்ட்டாக போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒரு பக்கம் இவ்வாறான செயற்பாடுகளால் இனிமேல் எங்களுடைய ஆக்களுக்கு தென்னிந்திய தொலைக்காட்சியில் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா இல்லையா, இது என்ன மாதிரி ஸ்பிரிட்டா, இது நகைச்சுவையாகவும் ஒரு பிரச்சனையாகவும் இருந்தால் சரி, இது வேற மாதிரி என்னென்னா அங்கே இருக்கிற நபர்களை பாதிக்க போகுது என்ற மாதிரி பார்க்கிற பட்சத்திலையும் முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று எழுது. 2009ஆம் ஆண்டு எங்களுக்கு நடக்கப்பட்ட அநீதிகள் தெரிஞ்சிருக்கும், எங்கிற இனம் வந்து எத்தனையோ அழிந்தது தெரிஞ்சிருக்கும். அந்த 2009ஆம் ஆண்டு யுத்த போதிகளில் நீங்கள் என்ன செஞ்ச, நீங்கள் இப்போ சேமிக்கிற அனுதாபம், இப்போ ஈழம் என்றும் பொழுது ஒவ்வொரு கண்ணீர் சொந்த கண்ணீர் சிந்த சிந்த ஒவ்வொரு பின்னணி பாடல்களை போட்டு இருக்கிற நீங்கள் அப்பொழுது ஏன் மாநாடு மயிலாடு நிகழ்ச்சி போட்டுட்டு இருந்த நீங்கள் அப்பொழுது ஏன் உங்களோட அங்கீகாரத்தையும் உங்களோட உணர்வையும் காட்டலைன்றது எங்கிற பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி எத்தனை பேர் கதைச்சிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்கு. இதில் உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கு, நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்றதை என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவு செய்யுங்க. அவங்க கேட்குற ஒன்றா, இப்போ சீசன் 2 சீசன் 3 அங்கே சீசன் 4 எல்லாம் வந்து இது ஒரு புதுமுகமாக இருந்தது. ஆனால் போக போக இது ஸ்கிரிப்ட்ன்றது வெளியில் வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாதாரமாக கணக்க விஷயங்கள் இருக்கிறது. என்று வந்தால் அசானி, இப்போ அசானி இங்கேருந்து போகும் பொழுது வந்து எதேச்சியாக இருக்கப்பட்ட வீடியோ இல்லை, நீங்கள் எங்கே இருந்து திரும்ப போய் எடுத்திருக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வந்து இருந்தது. என்றால் அசானி அங்கே வந்து ப்ளே பண்ணிக்க எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அவள் திடீரென்று ஆடிஷனுக்கு வரையில. அப்போ நீங்கள் செலக்ட் ஆனோன்னு வந்து அந்த நாட்டுக்கு அவ போய் அவள் இங்கேருந்து எல்லாரும் வழி அனுப்பி வைக்கிற மாதிரி வீடியோ ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்தோன்னு வந்துருங்கிறீங்க டிஆர்பிக்காக ஒரு சில குரல் எழுப்பினது. அது அந்த குரல் அப்படியே இறக்கப்பட்டது, அது பெருசாக வெளிவரையில. இதுக்கு அங்கே வந்து கில்மிஷா விஷயத்திலேயும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னார்கள், அதுவும் பெருசாக வரையில. இப்படி பார்க்கும் பொழுது இவருடைய டிஆர்பிக்காக செய்கிற இந்த விஷயங்கள் வந்து என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துறேன்னு சொன்னால், உண்மையாகவே ஈழத்தின் பேரை சொல்றதுக்கு வந்து எங்களை வச்சு ட்ரோல் பண்ணிடுவாங்களோ அனுதாபமாக்கிடுவாங்களோன்ற மாதிரி போகுது. என்று சொன்னால் உங்களோட டிஆர்பி அவங்களுக்கு தேவையானது வந்து ஈழம் என்றொன்ன எங்களை நாட்டின் பிரச்சனையை எப்படி கேட்கணும், எங்களை வந்து ஒரு பாவப்பட்ட ஒருவராக காட்டுகின்ற ஒரு மென்டாலிட்டியாக அந்த தென்னிந்திய தொலைக்காட்சிகள் மாறிக்கொண்டு வருகின்றன. இதைத்தான் எத்தனையோ பேர் பிரச்சனையாக இருந்தது. பார்க்க போனால் இன்றைக்கு ஒரு சில ஆட்கள் எல்லாரையும் சரியாக கேட்கிறார்கள்னு சொல்ல வரல, ஒரு சில ஆட்கள் சரியாக கேட்குறாங்க, ஒரு சில ஆட்கள் வந்து இதுதான் சந்தர்ப்பம் வந்துட்டு வந்து இருக்கிற வன்மம் எல்லாம் கக்கி கொஞ்சம் பேர் நல்லா வரதை நல்லா வராமல் பண்ணுவோம்ன்றதுக்காகவும் கதைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. சரியா, தொப்பி அளவான ஆட்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன சொன்னால், எங்களுடைய திறமையை தாண்டி தென்னிந்திய தொலைக்காட்சிகளில் வந்து எங்களுடைய திறமையை தாண்டி பரிதாபத்தால் சில விஷயங்கள் நடக்குமோ, இனிமேல் இலங்கையில் இருக்கிறார்கள் என்றோன திறமையானவர்கள் அவர்களுடைய மரியாதை அவர்களுடைய திறமையை தாண்டி பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமை வந்துருமோன்றது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னு சொன்னால் இலங்கையில் அந்த பிரச்சனை தெரியும், ஈழத்தில் அந்த பிரச்சனை தெரியும் என்று சொல்கிறத தாண்டி ஈழத்தமிழர்கள் என்று அவங்க வரைக்கு எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு சோகமான கீதம், இலங்கையிலேருந்து போராக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டார்கள்லாம் என்ற மாதிரி கதைக்கிறது வந்து பிள்ளையாக மாறிடுமோ, எதிர்காலத்தில் எங்கிற திறமையை வந்து யாரும் பிச்சை போட்ட மாதிரி வந்துடுமோ, அனுதாபத்தால் வந்த மாதிரி வந்துடுமோ, நாங்கள் பாட்டு பாரு ஜெயிச்சாலும் நடன மாதிரி ஜெயிச்சானே திரைத்துறையில் சாதித்தானே திரைத்துறையில் சாதித்தானே அது அனுதாபமாக மாறிடுமோன்றதான் வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு கேள்வியாக இருக்குது. ஓகே, என் மனசில் பட்டதை சம்பவங்களை சொல்லிட்டேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, Mr.Cringe YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.